ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? வந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் ஒரே கடையாக கிடக்கு. எனக்கு நான் அப்பப்போ தான் அந்த மளிகை சாமான்லாம் வாங்கிப்பேன். ஒரேடியாக மாசாந்திரத்துக்குன்னு ஏகமாக வாங்கி குமிக்கிறதுக்கு இடமும் இல்லை, பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்குது. அதனால நாங்கள் அப்பப்போ தான் சாமான் தீர தீர தான் வாங்கிப்போம். அரிசி எல்லாமே மந்த்லி ஒரு 5 to 7 kgs தான் பச்சரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் அளவில் தான் வாங்குவோம். வாங்குவோம்னா என்ன, நல்லா வாங்கி நல்லா பருத்தி வச்சுருக்கேங்கிறத காமிக்கிறேன். வாங்க. இது ஏதோ கொஞ்சம் ஒரு சில சாமான்கள்ல அந்த மக்கானா நான் இப்போ தான் கொஞ்சம் சமீப காலமாக இதை டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இது வேறு ஒன்றும் பண்ண மாட்டேன், வெறும் ரோஸ்ட் பண்ணி அதில் மேலாக உப்பு மிளகு தூவி அதை சாப்பிட்டுடுவேன். அதுபோல் இங்கே பச்சரிசி மாவு, அப்புறம் மணத்தக்காளிக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் தான் வேண்டியிருக்கேன். இதுக்கு வத்த குழம்பு இதெல்லாம் பண்ணுறதுக்கு, காரக்குழம்பு பண்ணுறதுக்கு. இங்கே நான் காமிச்சிருக்கிறது ஒரு கால்வாசி தான் காமிச்சிருக்கேன். எனக்கு சிலதெல்லாம் ஏற்கனவே டப்பாவில் போட்டுவிட்டேன். இந்த மாதம் 1ஆம் தேதியான சாமான் வாங்குறது, 31ஆம் தேதியான வாங்குறதுங்கிற சிஸ்டம் எல்லாம் இப்போ போயிடுது. எனக்கு எல்லாருக்கும் இப்போ வாங்க முடியறது இல்லாட்டா இருக்கவே இருக்குது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ அதில் ஆர்டர் பண்ணால் உடனே பிளிங்கெட் அந்த மாதிரி இதிலெல்லாம் சொன்னால் உடனே கொண்டு வந்து கொடுத்துட்றா ஒரேடியாக. அதனால் சாமான் வாங்கி சேர்க்கறது இல்லை. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இப்போல்லாம் வெள்ளி செவ்வாய்னா தான் நான் பூ போடுறேன் சாமிக்கு. நடுப்புற நடுப்புற முடிஞ்சால் அதுவும் பண்ணுவோம். பட் இது கம்பல்சரியாக போட்டுடுவேன். இந்த பூ பாருங்க, இது மாத்திரமே 30 ருபீஸ், 30 ரூபாய் எடுத்து இத்தனை தான் தருவா. அதுக்கு முன்னாடிலாம் இதுவே முதல்ல 10 ரூபா இருந்தது, அப்புறம் கொஞ்சமாக கூடி 20 ஆச்சு, இப்போ 30 ஆயிடுது. நம்மள நிறையா பேருக்கு புடவைனாக்கா உடனே அதுக்கு பின்னு வேண்டியிருக்கு இல்லையா, சேஃப்டி பின். அந்த சேஃப்டி பின்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறையா தடவை நம்மளோட புடவை, ப்ளவுஸு இதிலெல்லாம் சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து விழுந்துடும். அதனால் புடவைக்கு சேஃப்டி பின் இல்லாமல் வேறு எப்படி சமாளிக்கலான்னு பார்த்தேன்னா, இதை பாருங்க, இந்த மாதிரி பின்ஸ் இப்போ வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஐட்டம். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, அமேசானில் கிடைக்கிறது. இது பின்னோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் காஸ்ட்லி தான், எக்ஸ்பென்சிவ் தான். இது கிட்டத்தட்ட 150 ரூபா போல் வரும். 3 இது வரும் இதே மாதிரி, இல்லை 2 வரலாம் 150 ருபீஸ்க்கு. இது என்ன எனக்கு குத்தவே வேண்டாம் உங்களுக்கு புடவையில். இது ஜஸ்ட் இப்படி வச்சுன்னு இப்படி ஸ்லைடு பண்ணி விடலாம், அவ்வளோதான். இந்த ப்ளீட்ஸில் அப்படி போட்டுக்கலாம். இப்படி ஸ்லைடு பண்ணினா ஆச்சு. இங்கேயும் போட்டுக்கலாம், தலைப்புலையும் சாரி ப்ரூச் மாதிரியும் இருக்கும் அது. இப்போ பின்னுன்னா நம்ம மறைச்சி போட்டுக்க வேண்டியிருக்கு, இதுன்னு அப்படி போட்டுக்க வேண்டாம். இங்கேயும் ஒன்று போட்டுக்கலாம், ப்ளீட்ஸ்லேயும் ஒன்று, இங்கேயும் ஒன்று. ஸோ இது வந்து அமேசானில் கிடைக்கிறது. ஆனால் நான் இங்கே ஒரு லோக்கல் ஒரு ஃபேன்சி ஷாப்லேயே நான் வாங்கினுட்டேன். உங்களுக்கெல்லாம் வேணும்னாக்கா நீங்கள் அமேசானில் தேடி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அமேசான், மீஷோ ரெண்டுத்துலேயுமே கிடைக்கும்.